கிர்கிஸ்தானில் வந்து எந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட் கேட்குறீங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஎஸ்எம்ஏ மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அதாவது கிர்கிஸ் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து எனக்கு cheap and best medical university வேணும் அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டி பெட்டராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜலாலாபாத் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, ஓஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ ஃபீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஜலாலாபாத் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, ஓஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி கொஞ்சம் ஹை, லிட்டில் பிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் நீங்கள் கேஎஸ்எம்ஏ மெடிக்கல் யூனிவர்சிட்டி, ஏசியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்கும். அதாவது இருக்கிறதுல ரொம்ப வேர்ல்டு, அதாவது ஆல் ஓவர் வேர்ல்டு ரொம்ப சீப்பஸ்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா அது ஏசியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டி தான். ஆம், எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஓன் ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணுறாங்க. ஓன் க எல்லாமே பார்த்தீங்கன்னா என்எம்சி அண்ட் எம்சிஐ கைட்லைன்ஸோட ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம், உங்களுக்கு நைன்டீன் சப்ஜெக்ட்ஸ் இந்தியன் சிலபஸ் தான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏ டு இஜெட் வந்து உங்களுக்கு இந்தியன் சிலபஸ் தான். ப்ளஸ் வந்து ஃபைவ் இயர் கோர்சஸ் மட் ஃபைவ் இயர் கோர்சஸ் வந்து கிர்கிஸ்தானில் மட்டும் தான் இருக்குது. ஸோ ஆல் ஓவர் வேர்ல்டு எதுவுமே எங்கேயுமே கிடையாது. ஃபைவ் ப்ளஸ் ஒன் இயர் அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். ஆம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிர்கிஸ்தானில் மட்டும்தான் வந்து ச- ச- ரெண்டு பேட்ச் வந்து அட்மிஷன் எடுப்பாங்க. அதாவது அக்டோபர் பேட்ச் ஒன்று, பிப்ரவரி பேட்ச் ஒன்று, அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு ஏதாவது அட்மிஷன் வேணும், ஃபர்தராக டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபுல் ஏ டு இஜெட் எல்லா வீசா ப்ராசஸ், டாக்குமெண்ட் ட்ரான்ஸ்லேஷன் எல்லாமே வந்துட்டு நம்ம கரெக்டாக பண்ணி பண்ணித்தரோம். ஸோ உங்களுக்கு cheap and best medical university low காஸ்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண் ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தது இல்லை அட்மிஷன் போகணுன்னா ஃபர்தராக நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you.